நீங்க முழுக்க முழுக்க பாவம் செஞ்சு போட்டுட்டு ஒரு நாள் யா அல்லாஹ் என்று கையை உயர்த்திட்டீங்கன்னு சொன்னா ரப்பு உடனே உங்களை மன்னிச்சுடுறான். நான் பாவம் செஞ்சிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, பாவம் செஞ்சிருந்தால் மன்னித்துக்கோங்க, உங்களுக்கு தவறு செஞ்சிருந்தால் மன்னித்துக்கோங்க. இப்படி அல்லாஹ் கிட்ட கேட்கறது இல்லை. அல்லாஹ் கிட்ட கேட்கும் பொழுது யா அல்லாஹ் நான் பாவி, நான் பாவம் செஞ்சவன் என்றதை நான் ஏற்றுக்கொள்ளணும். முதல்ல ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சமூகத்துல எப்படி நடந்துக்குதுன்னு சொன்னா, பாவம் செஞ்சிட்டேன்னு சொன்னா அந்த பாவத்தை சொல்லி காட்டுறதுல ஒரு பெருமை அவங்களுக்கு. பாவத்தை சொல்லி காட்டணும். ஒரு ஆள் வந்து மதுபானம் குடிச்சிட்டாரு, குடிச்சதுக்கு பின்னால ஊரு ஃபுல்லா சொல்றது, நாங்க அங்க போனோம், அங்க போய்த்து இவ்வளவு குடிச்சோம், அப்படி செஞ்சோம், இப்படி செஞ்சோம். விபச்சாரம் செஞ்சிட்டாரு, அவர் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன் நான் இன்னாலோட விபச்சாரம் செஞ்சேன். இந்த பாவத்தை சொல்லி காட்டுறதுல ஒரு பெருமை அவங்களுக்கு. அதே மாதிரி பொய் சொன்னால், புறம் பேசினால், இது மாதிரி நிறைய பாவங்கள். இந்த பாவங்களை செஞ்சு போட்டுட்டு அதை சொல்லி காட்டுறது இருக்குது, அது அதை விட பெரிய பாவம்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
ரமலானுடைய மாதம் 12வது தராவிஹுடைய தொழுகையை நாங்கள் முடித்துவிட்டு தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுடைய மாதத்தை மூன்று பங்குகளாக பிரித்து சொன்னார்கள். முதலாவது பங்கிலே அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேளுங்கள், இரண்டாவது பத்திலே அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பை தேடுங்கள், மூன்றாவது பத்தில் இத்கும் மினன்னார், நரக விடுதலை, சுவர்க்கத்தை உங்களிட அல்லாஹ்விடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள். நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். இப்போ இதில் நாங்கள் முதலாவது பத்தை இப்பொழுது கழித்து முடிந்து விட்டோம். இப்பொழுது இரண்டாவது பத்து மகஃபிரத்துடைய பத்தில் இருக்கிறோம். இறைவன் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில இப்படி ஒரு வசனத்தை சொன்னான். வலவ் அன்னஹும் இத்தலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ். நீங்கள் உங்களுடைய ஆத்மாக்களுக்கு அநீதம் இழைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் ஜாஊக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே நீங்கள் செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போனீங்கன்னு சொன்னால் ஃபஸ்தக்ஃபருல்லாஹ, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஃபஸ்தக்ஃபர் லஹுமுர் ரசூல், இன்னும் அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அப்படி இஸ்திக்ஃபார் செஞ்சால்தான் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, உங்களுடைய தௌபாவை அல்லாஹ் பெற்றுக்கொண்டவனாக ஏற்றுக்கொண்டவனாக ஆகிவிடுகிறான் என்று இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித் தந்தார். எனவே தான் முதலாவது 10 ரஹ்மத்தை நாங்கள் கேட்டோம். அந்த ரஹ்மத்தை நாங்கள் அடைந்து கொண்டோம். ரஹ்மத்து என்றால் என்ன? ஏற்கனவே நான் சொன்னேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் ரஹ்மத். எனவே ரஹ்மத்தான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய திருப்பொருத்தத்தை முதலாவது 10 நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதுதான் ஜாவுக்க, நாங்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட போயிட்டோம். இப்ப ரெண்டாவது 10 ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யணும். எப்படி இஸ்திக்ஃபார் செய்யறது? நாம் இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது இறைவனிடத்துல நாங்கள் செய்த பாவத்தை முதல்ல ஒத்துக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். சிலவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பாவம் செஞ்சோமா இல்லையா என்று தெரியாது, இந்த மனுஷர்கள் கிட்ட பேசிக்கொண்டிருக்கிற மாதிரி நான் பாவம் செஞ்சிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, பாவம் செஞ்சிருந்தால் மன்னித்துக்கோங்க, உங்களுக்கு தவறு செஞ்சிருந்தால் மன்னித்துக்கோங்க, இப்படி அல்லாஹ் கிட்ட கேட்கறது இல்லை. அல்லாஹ் கிட்ட கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் பாவி, நான் பாவம் செஞ்சவன் என்றதை நான் ஏற்றுக்கொள்ளணும் முதல்ல. ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, எங்களுடைய ஆத்மாக்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளணும். முதல்ல நான் ஒரு பாவி என்றதை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி பாவி என்றதை ஏற்றுக்கொண்டால் தான் அவன் அடிமைத்தனத்துக்கு உரியவனாக ஆகிவிடுகிறான். அல்லாஹ்க்கு அடிமைத்தனத்திலே இருப்பதை வெளிப்படுத்தி காட்டுவது அல்லாஹ்வுக்கு விருப்பம். அல்லாஹ் ரப்பன்னு சொல்லணும், நான் ஒரு அடியான் என்று சொல்லணும். இப்ப நாம் பாவி என்பதை ஏற்றுக்கொள்றது அது எஜமானாகி அல்லாஹ்வுக்கு விருப்பம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட மிஅராஜுடைய விஷயத்துல பாருங்க, அல்லாஹ் எப்படி சொல்றான்? சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் தான் சொல்றான். என்னுடைய அடியாரை நான் அழைத்து சென்றேன். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பம், அடியார் என்று சொல்றது. அல்லாஹ் என்னை அடியார் என்று சொன்னது விருப்பம். ஏன் காரணம் சொன்னா, ஒரு எஜமான் இவர் என்னுடைய அடியார், என்னுடைய அடிமை என்று ஒரு ஆளை சொல்றாருன்னு சொன்னா அவருக்கு அதுல ஒரு சந்தோஷம் வரும். ஏனென்றால் தன் பக்கம் இணைச்சு சொல்றாரு, இழுத்து கொள்றாரு. அந்த எஜமான் தன் பக்கம் இழுக்கிறார் அவரை. அதனால அல்லாவுக்கும் தன் மனிதர்கள் எல்லாம் அவர்கள் உபோதியத்தை என்று சொல்லக்கூடிய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளணும். நான் ஒரு பாவி, நான் ஒரு அடியான், யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்திடு, இப்படிதான் நாங்கள் கேட்கணும். யா அல்லாஹ் நான் பாவம் செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோ, இப்படி எல்லாம் இல்லை. பாவம் செஞ்சிருந்தால் மன்னிச்சுக்கோ இல்லை, நான் பாவிதான், நான் பாவிதான் என்றதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்துல முறையிடும், ரப்பே என்ற பாவங்களை மன்னித்திடு. இப்படி கேட்டால்தான் இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா எங்கட தௌபாவை அங்கீகரிக்கிறான். அடுத்ததாக நாங்கள் பாவம் செஞ்சதுக்கு பின்னால அந்த பாவத்தை நினைச்சு மனசால கவலைப்படணும். பாவம் செஞ்சிட்டோம், மனிதன் மறதிக்கும் தவறுக்கும் மத்தியில படைக்கப்பட்டவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப தவறுதலாகவும் பாவம் நடக்கும், மறதியாகவும் பாவம் நடக்கும். அப்படி பாவம் நடந்தால் என்ன செய்யணும் என்று சொன்னால், அந்த பாவத்தை நினைச்சு முதல்ல கவலைப்படணும். தௌபத்து அன் நதும் என்றுவார்கள். தௌபான்னு சொன்னாவே நதும், கவலைப்படுறது தான் தௌபா. அப்ப அந்த பாவத்தை நினைச்சு மனசால கவலைப்பட்டுட்டோம்னு சொன்னால் அதுவே பாவ மன்னிப்பு கோரியதாக ஆகிவிடும். அப்ப இது ரெண்டாவது சப்ஜெக்ட். அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு பாவத்தை நாங்க செஞ்சிட்டோம்னு சொன்னால் அந்த பாவத்தை ஊரு ஃபுல்லா சொல்லி தெரியக்கூடாது. நான் இன்ன பாவத்தை செஞ்சிட்டேன் என்று சொல்லி தெரியக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கிட்ட கூட சொல்லக்கூடாது, நான் பாவம் செஞ்சவன், நான் என்ன பாவத்தை செஞ்சேன்னு சொல்லி. இன்றைக்கு சமூகத்தில் எப்படி நடந்துக்குதுன்னு சொன்னா, பாவம் செஞ்சிட்டேன்னு சொன்னா அந்த பாவத்தை சொல்லி காட்டுறதுல ஒரு பெருமை அவங்களுக்கு. பாவத்தை சொல்லி காட்டணும். ஒரு ஆள் வந்து மதுபானம் குடிச்சிட்டாரு, குடிச்சதுக்கு பின்னால ஊரு ஃபுல்லா சொல்றது, நாங்க அங்க போனோம், அங்க போய்த்து இவ்வளவு குடிச்சோம், அப்படி செஞ்சோம், இப்படி செஞ்சோம். விபச்சாரம் செஞ்சிட்டாரு, அவர் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நான் இன்னாலோட விபச்சாரம் செஞ்சேன். இந்த பாவத்தை சொல்லி காட்டுறதுல ஒரு பெருமை அவங்களுக்கு. அதே மாதிரி பொய் சொன்னால், புறம் பேசினால், இது மாதிரி நிறைய பாவங்கள். இந்த பாவங்களை செஞ்சு போட்டுட்டு அதை சொல்லி காட்டுறது இருக்குது, அது அதை விட பெரிய பாவம். நாளைக்கு கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்வே உங்களை மன்னிச்சிடுவான். அல்லாஹ்வே உங்களை மன்னிச்சு, சரியப்பா நீ போ, சுவர்க்கத்துக்கு போ, நீ பாவிதான் பரவாயில்ல சுவர்க்கத்துக்கு போகண்டு உன்னை அனுப்பி வைக்க போக்கல. இந்த பாவத்தை நீங்க யாருக்கிட்ட எல்லாம் சொல்லி காட்டினீங்களோ அந்த ஆக்கள் வருவாங்க. அந்த ஆக்கள் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இவர் உலகத்தில் இருக்க போக்கல இந்த நாள் இத்தனை மணிக்கு எனக்கிட்ட சொன்னார், இவர் இந்த பாவத்தை செஞ்சதாக, இந்த பாவத்தை இவர் செஞ்சதாக சொன்னாங்க, அப்ப இவருக்கு அந்த தண்டனை கொடுக்கலையே ரப்பே என்று நீங்க யாருக்கிட்ட அந்த பாவத்தை பத்தி பெருமை பேசினீங்களோ அந்த ஆக்கள் கியாமத்துடைய நாளில் உங்களுக்கு எதிராக வந்து அல்லாஹ்விடத்துல முறையிடுவாங்க. அல்லாஹ்வை மன்னித்து அனுப்புகின்ற பொழுது இவர்கள் விட மாட்டார்கள். அதனால தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பாவம் செய்தால் அந்த பாவத்தை நினைச்சு கவலைப்படுங்க, இன்னொரு ஆள் கிட்ட அந்த பாவத்தை பத்தி சொல்லாதீங்க, அப்படி சொல்லி பெருமை அடிக்காதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். முடிந்தவரை பாவம் செய்தால் அந்த பாவத்தை இறைவனிடத்திலே சாட்டி அந்த பாவத்திலிருந்து நாங்கள் மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு தோழர் வாராரு, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன், யா ரசூலல்லாஹ் நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன்னு. நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, முகத்தை அவர் இப்படி இந்த பக்கமாக வந்தார், வலது பக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைடு திரும்பி கொண்டாங்க. திரும்பவும் இந்த பக்கம் வந்தார், யா ரசூலல்லாஹ் நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்ப அடுத்த பக்கம் திருப்பி கொண்டாங்க.
இந்த மனுஷன் திரும்பவும் அந்த பக்கத்துக்கு வராரு. வந்து யா ரசூலல்லாஹ், நான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டேனே யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி கதறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய தோழரே, நீங்க இப்படியெல்லாம் செஞ்சிக்க மாட்டீங்க, சும்மா மேலுக்கால பிடிச்சிப்பீங்க, அந்த மாதிரி நடந்திருக்கும், இந்த மாதிரி தான் மெல்ல அந்த முத்தமிட்டிருப்பீங்க, தொட்டிருப்பீங்க, இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால நீங்க விபச்சாரம் செய்யல அப்படின்னு சொல்லி அந்த பாவத்தை மறைக்க பார்க்கறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தோழர் என்ன செய்கிறாருன்றா திரும்ப திரும்ப சொல்றார், இல்லை யார் சொல்லலாம், நான் விபச்சாரம் தான் செஞ்சேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாம் மட்டும் ஏசுறாங்க, இவருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது அப்படி கேட்டாங்க. இவருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, இவரோ சொல்றேன் தானே போ சொல்லி கேட்கிறாரு இல்லையே அப்படின்னு சொல்லி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திரும்ப திரும்ப இதை வற்புறுத்த வற்புறுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப அதுக்கு பின்னால தான் சொன்னாங்க, இவருக்கு நீங்க என்ன ஹத்து கொடுக்கணுமோ அந்த ஹத்தை நிறைவேற்றுங்கன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னு சொன்னால் ஒரு பாவம் செய்தால் அந்த பாவத்தை நினைத்து நாங்கள் முதல்ல அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து கவலைப்பட்டு நாங்கள் அதிலிருந்து மீண்டுட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை மன்னிக்க கூடியவன். நாங்கள் இன்னொருத்த ஆள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு அதை பற்றி நாங்கள் கேட்டுக்கிட்டு இப்படி ஒன்று சொல்லிட்டோமே, இப்படி ஒன்று செஞ்சிட்டோமே, எங்களுக்கு தௌபா ஆயிக்குமா இல்லையா, இதெல்லாம் தேவையில்லை. ரப்ப உங்களை மன்னிக்க கூடியவன், ரப்ப உங்களை மன்னிக்க கூடியவன். அதனால அல்லாஹ்விடத்துல நீங்க மன்றாடி ரப்பே என் பாவத்தை மன்னிச்சிடு, நான் பாவிதான் என்று சொன்னாலே அல்லாஹ் மன்னிச்சிடுவான். மனுஷனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? நீங்க மனுஷனுக்கு எவ்வளவுதான் நலவுகளை செஞ்சு பாருங்க, நலவுகளை செஞ்சுக்கிட்டே இருங்க, ஒரு நாள் ஏதாவது ஒன்று ஒரு மிஸ்டேக் விட்டுன்னு வைங்க, ஒரு நாள் அவர் ஏதோ ஒன்றுக்கு உங்களை அந்த இது பண்ணிப்பாங்க, நீங்க அதில் அவருக்கு ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்க 100 நலவு செஞ்சிருப்பீங்க, ஒரு மிஸ்டேக்குக்காக வேண்டி உங்களை என்ன செய்வாரு, உடனே இதுக்கு பின்னால் என்ன மௌத்துக்கும் நீ தேவையில்லை, இப்படித்தான் ஒதுக்குறது. அல்லாஹ் அப்படி இல்லை. நீங்க முழுக்க முழுக்க பாவம் செஞ்சு போட்டுட்டு ஒரு நாள் யா அல்லாஹ் என்று கையை உயர்த்திட்டீங்கன்னு சொன்னா ரப்பு உடனே உங்களை மன்னிச்சுடுறான். நீங்க எவ்வளவுதான் பாவம் செஞ்சு போட்டு கடன் நுரை அளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை செஞ்சு போட்டுட்டு யா அல்லாஹ் என்ற ஒரு தடவை நீங்க கையை உயர்த்தினீங்கன்னு சொன்னா உடனே ரப்பு என்ன செய்வான், உங்களை மன்னிச்சிடுவான். இதுதான் அல்லாஹ், தாயை விட 70 மடங்கு இரக்கமுள்ள ரப்பு. எனவேதான் நாங்கள் பாவிகளாக இருந்தால் அந்த பாவத்தை நினைச்சு இந்த ரமதானுடைய நடுப்பத்து அதற்கென்று விசேஷத்தன்மைக்குரியது. விசேஷத்தன்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவு இது வலியுறுத்தப்பட்டது என்று சொன்னால், மிம்பரில் ஏறுகின்ற பொழுது சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், யார் இந்த ரமதானுடைய நடுப்பத்தை அடைந்து அவர் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றாங்க. இரண்டாம் படி, யார் பெற்றோர்களை அடைந்து பெற்றோர்களை மனங்குளிர வைக்கவில்லையோ, அவர்களுக்கு ஹிதமத்து செய்யவில்லையோ, அல்லது அவர்களை யாரெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ அவர்களும் நாசமாகட்டும் என்றார்கள். பெருமானார் ஆமீன் சொன்னாங்க.
மூன்றாவதாக சொன்னார்கள், யார் உங்களுடைய பெயரை கேட்டு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெயரை கேட்டால் ஸலவாத்தை சொல்லவில்லையோ அவர்களும் நாசமாகட்டும் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றார்கள். அப்ப இந்த பத்துல ரமதானுடைய நடுப்பத்து பாவ மன்னிப்புக்கு மிகவும் விசேஷமான பத்து. அதனால இந்த ரமதானுடைய நடுப்பத்துல முடிந்த அளவு நாங்கள் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்துல கேட்டு எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கப்பட்ட கூட்டத்திலே என்னையும் உங்களையும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சேர்த்து வைத்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.